அடிக்கிற வெயிலுக்கு வீட்டுக்குள்ளே இருக்க முடியலங்க, பயங்கரமாக வேர்த்து கொட்டுது. ஒரு சின்னதாக AIR COOLER வாங்கினா நல்லா இருக்கும்னு சொல்லி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி ஒரு AIR COOLER வந்து வாங்கிட்டேங்க. இன்றைக்கி தான் வீட்டுக்கு வந்துச்சு. இதை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு வந்து ப்ளூ கலரில் வாங்கியிருக்கோம். இதில் வந்து நிறைய கலர் இருந்துச்சுங்க. சரி ஓகே, இதை வந்து வெளியே எடுத்துக்கலாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தான் இருக்குது. ஒரு கைப்பிடி வந்து எங்கனாலும் ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு கைப்பிடி தந்திருக்காங்க. மேலே வந்து ஒரு ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது. எல்லாமே வந்து மிஸ்ட் மேக்கருங்க. அது போக 4 பட்டன் வந்து தந்திருக்காங்க. அதுக்கடுத்து ஃபேனுமே வந்து மேலே கீழே அந்த மாதிரி எங்கிட்டனாலும் ரொட்டேட் வந்து பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எங்கே சைடு வந்து காற்று வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தான் தந்திருக்காங்கங்க. மேலே வந்து ஒரு மூடி தந்திருக்காங்க. அதில் டைப் சி கேபிள் வந்து தந்திருக்காங்க. நம்ம சார்ஜிங் அடாப்டர் இல்லைன்னா பவர் பேங்க்கில் கூட வந்து இதுக்கு பவர் கனெக்ஷன் வந்து தந்துக்கலாம். டைப் சி போட்டு தான். ஸோ அதனால் வந்து நான் பவர் பேங்க்கை வச்சு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சார்ஜ் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து லைட்டு வந்து அமர்ந்த அமர்ந்து எரியுதா. அதுக்கடுத்து மேலே வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். அது ஃபுல்லாக வந்து தண்ணி வந்து ஊற்றுனா ஊற்றிக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஃபேன் வந்து மோடு வந்து 3 மோடு வந்து தந்திருக்காங்க. கொஞ்சம் மெதுவாக சுற்றுது, அதுக்கடுத்து ஃபாஸ்ட்டாக சுற்றுது, அதுக்கடுத்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுற்றுது. அதுக்கடுத்து மிஸ்ட்டுமே அதான். ஃபஸ்ட்டு வச்சோம் அப்படின்னா சிங்கிள் வருது, அதுக்கடுத்து 3 இது வருது, அதுக்கடுத்து 5 இது வந்து வருது. அது போக வந்து டைமர் வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வந்து வச்சுக்கலாம். எப்போ எப்போ மிஸ்ட்டு வந்து கொஞ்சம் நேரம் வரும், அதுக்கடுத்து ஆஃப் ஆகும், அந்த மாதிரி வந்து டைமரும் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து லைட்டுமே வந்து இந்த மாதிரி கலர் கலராக மாறி மாறி எரியுதுங்க. நைட் லேம்பாக கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நைட் டைம் வந்து வைக்கிறதுக்கு லைட் வந்து ஆன் பண்ணிக்கலாங்க. இது நல்லா வந்து அந்த இது ஃபோர்ஸாக வந்து வரது வந்து கூலிங் எஃபெக்ட் பயங்கரமாக இருக்குங்க. இதில் வந்து நான் ஒரு சின்னதாக வந்து இந்த மாதிரி வந்து எவ்வளோ டெம்பரேச்சர் குறையுது அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்த்தேங்க. நல்லாவே குறையுது. பக்கத்தில் இருந்தோம் அப்படின்னா நல்லா கூலிங் எஃபெக்ட் வந்து தருதுங்க. இது மொத்த வீட்டுக்கே கூலிங் எஃபெக்ட் தருமான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோவா தராது. நம்ம சிங்கிளாக வந்து நம்ம ஒரு ஒர்க் பார்க்குறோம், பக்கத்தில் வைக்கிறோம் அப்படின்னா நல்ல ஒரு கூலிங் எஃபெக்ட்டை வந்து தருதுங்க. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.